ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் நடந்த பெருமாள் கோவில் கும்பாபிஷேக வீடியோ தான் பார்க்க போகிறோம். கும்பாபிஷேகம் மொத்தமாக 3 டேஸ் நடந்தது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது டே 1ஓட வீடியோ. இந்த டே எங்களுக்கு இன்னமும் கூட கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா அன்றைக்கி எங்களோட வெட்டிங் டே. அதனால் காலையிலே வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே போய் முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது. இதுதான் நான் என்னோடய ஃபேஸ் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோவில் காட்டுறதுனால நான் சொல்கிறேன். எங்களோட வெட்டிங் டேக்கு நாங்கள் பெருசாக இது வரைக்கும் எந்த செலிப்ரேஷனும் பண்ணது கிடையாது. காலையில் கோயிலுக்கு போயிட்டு மதியானம் ஒரு சிம்பிள் லஞ்ச், அவ்வளோதான் எங்களோட வெட்டிங் டே செலிப்ரேஷன். இந்த கோவில் வந்து அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவில். அன்றைக்கி கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால சாமி சிலைகள் பிரதிஷ்டை பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் காலையிலேயே கோயிலுக்கு போனேன். அன்றைக்கி டே முழுக்கவும் நான் கோவிலே தான் இருந்தேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு நான் எதை பற்றியும் யோசிக்காமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அன்றைக்கி எங்களோட வெட்டிங் டே அன்றைக்கி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அன்றைக்கி அந்த வெட்டிங் டே எனக்கு வந்து ரொம்ப மெமரபுளாக இருந்தது. ஏன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது கோவிலில் இருந்தது. இப்போ நான் கையில் வச்சுட்டு இருக்கிறது வந்து விமான கோபுர கலசம். அதை நான் கையில் வச்சுட்டு இருக்கும்போது அதோடய ஃபீலிங்கே வேறங்க, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதை வந்து அன்றைக்கி நைட்டு கோவிலில் ஸ்பெஷல் பூஜை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அதுதான். இது வந்து டே 2. கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால அங்கே நிறைய ஒர்க் போயிட்டு இருந்தது. இது வந்து காலையில் எடுத்த வீடியோ. அங்கே வந்து யாகசாலை பூஜை நடந்துட்டு இருந்தது. அங்கே என்னால் ஒரு 1/2 அன் ஹவர் கூட என்னால் நிற்க முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு வெயில், சுத்தமாக நிற்க முடியல, அப்படி இருந்தது. ஆனால் அந்த வெயிலையும் கோபுரத்து மேலே கிட்டே ஏறி நின்று அங்கே வந்து நிறைய பேர் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. இது வந்து டே 2ஓட செகண்டு யாகசாலை பூஜை. இது ரொம்பவே வந்து சிறப்பாக நடந்தது. செகண்ட் டே அப்போது வந்து சாமி பிரதிஷ்டை பண்ண எல்லா சிலைகளுக்கும் சாமி சிலைகளுக்கு பாலாபிஷேகம் பண்ணாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அன்றைக்கி 2 யாகசாலை பூஜை முடிஞ்சிட்டு ஃபைனலாக டே 3 கும்பாபிஷேகம் அன்றைக்கி எடுத்தது. இது மேலேருந்து எடுத்த வியூ. இது வந்து என்னோடய ஃபேமிலி, என் அக்கா, தங்கச்சி, அம்மா எல்லாரும் இருக்காங்க. இது வந்து விநாயகர் கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்தது. கும்பாபிஷேகத்துக்கு வந்து வர்ஷினி வரல, வர்ஷினியும் அவங்க அப்பாவும் வரல. வர்ஷினிக்கு வந்து ஸ்கூலில் லீவ் போட முடியல, ஸ்கூலுக்கு போயிட்டா. அவங்க அப்பாவும் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். அதனால் அவங்க 2 பேரும் வரல. அது மட்டும் தான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. மற்றபடி அங்கே கும்பாபிஷேகத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கே நானும் ஜிஷ்ணுவும் கோயிலுக்கு முன்னாடி நின்று சரி கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துப்போமேன்னு சொல்லிட்டு நின்று எடுத்துகிட்டு வந்தோம். ஜிஷ்ணு ரொம்ப ஜாலியாக வந்து ஹாய் சொல்லிட்டு இருந்தார். ஃபைனலாக வந்து கலசம் வந்து மேலே கோபுரத்து மேலே போகிறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. எல்லாரும் மேலே ஏறதை பார்த்து ஜிஷ்ணு வந்து நான் வந்து மேலே ஏறணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக கேட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். ஃபைனலாக வந்து இதை முருகர் சன்னதி மேலே எடுத்த வீடியோ இது. அவன் வந்து எங்கள் சித்தப்பா வந்தாங்க. ஸோ அவங்க கூட ஏறிட்டு மேலே போயிட்டு பார்த்தா அவன் ஆசைப்பட்ட மாதிரி அங்கே போயிட்டு மேலே கலசத்தை தொட்டு கும்பிட்டு கீழே வந்துட்டான். இது வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் எடுத்தது. அதனால் கொஞ்சம் இங்கே கூட்டம் கம்மியாக இருக்குது. கலசம் வாங்குறவங்களாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி மத்தியானம் அன்னதானம் அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அன்னதானம் அங்கே சாப்பிடுவோம் அப்படின்ட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ எடுத்தது. ஃபைனலாக எங்களுக்கு இடம் கிடச்சி அங்கே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அன்னதானத்தில் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு கொடுப்பு. நாங்கள் அந்த சாப்பாடு நமக்கு கிடைக்கிறது அவ்வளோ ஒரு, அதுவும் ஒரு நமக்கு ஒரு பிளெஸ்ஸிங். அன்றைக்கி வந்து வர்ஷினி வந்து காலையில் வர முடியல. அதனால் வந்து ஈவினிங் வந்து பாட்டு கச்சேரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதனால் அவளை வந்து பாட்டு கச்சேரி கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அவளை ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் வந்து வர்ஷினியும் என் அக்கா பொண்ணு வந்து ரெடியாகி உக்காந்துட்டு பாட்டு கச்சேரிக்கு போகிறதுக்கு.
ராகவேந்திர ராகவேந்திர
போனோம்.
ராகவேந்திர ராகவேந்திர.
பாட்டு கச்சேரி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அந்த சாங் பாடிட்டு இருக்கும்போது தான் நாங்கள் வந்தோம். அந்த சாங் ஏதோ லைவாக கேட்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கு அப்படி இருந்தது. அந்த சாங் கேட்குறதுக்கு ரொம்ப சூப்பராக பாடினாங்க அவங்க. வர்ஷினியும் தேஜுவும் வந்து பரதநாட்டியம் பார்த்துட்டு இருந்தாங்க. பரதநாட்டியம் கச்சேரி ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. வர்ஷினி வந்து அவங்க பண்ணுறதை பார்த்து அவங்க
அஷ்டலட்சுமியே வருக, பொன்னும் பொருளும் தருக. அஷ்டலட்சுமியே வருக, பொன்னும் பொருளும் தருக.
மயக்கும் மலைத்தேன் வள்ளியை மணந்தவன் நீ, வியக்கும் விதத்தில் சூரனை அழித்தவன் நீ, மனத்தால் நினைத்தார் வினையற அருள்பவன் நீ. தொம் கிட்டத்தக்க தொண கிட்டத்தக்க தாயதி, நம் கிட்டத்தக்க நன கிட்டத்தக்க தாயதி.
அவங்க வந்து பரதநாட்டியம் வந்து ரொம்பவே சூப்பராக ஆடினாங்க. எல்லா சாங்ஸ்க்குமே அவங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. நம்ம என்ன தான் எங்கேயும் வெளியே போனாலும் இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது, கோவில் விழாக்களில் கலந்துக்கும் போது, கும்பாபிஷேகத்தை கண்ணால் பார்க்கும்போது நமக்கே தெரியாமல் நம்ம மனசு ஒரு நிலை அமைதியடையுது, ரொம்ப சாந்தமாக இருக்குது. இந்த மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட எங்களோட கும்பாபிஷேகத்தோட டே 3யும் முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.